ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஏழு. இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். கைவிடப்படும் போது என்ன நடக்குது? கைவிடப்பட்ட கடந்த காலத்தில் உங்க வாழ்க்கையில, உங்க வீட்டுக்குள்ள, உங்களுக்கு அல்லது உங்களாலேயே, கணவனால, பிள்ளைகளால என்னெல்லாம் வந்துச்சு? ஆண்டவர் அதை குறித்து இன்னைக்கு பேச போறார். இன்னைக்கு ஆனா ஒண்ணு சொல்றாரு, இமை பொழுதுதான் உன்னை கைவிட்டிருக்கேன், உன்னை நான் வெறுத்து விடவில்லை, உன்னை நான் மறக்கவும் இல்லை, உங்களை நான் ஒப்பு கொடுக்கவும் இல்லைங்கிறார். ஆவியானவர் சொல்றாரு, எப்படி கைவிடுவேன், எப்படி ஒப்பு கொடுப்பேன், எப்படி நான் உங்களை மறப்பேன்? நீங்கள் என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆனா கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்று. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையை கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அல்லேலூயா. அப்போ கைவிடப்பட்ட நிலைமை யாரால? தேவனால், ஜெபத்தை கேட்பவரால், ரட்சிக்கை ரட்சிப்பை கொடுத்த தேவனால் ஒரு பிள்ளை கைவிடப்படும் போது அந்த பிள்ளைக்கு வர்றது சோதனை. ஆண்டவர் சொல்றார், நீங்க இப்ப சோதனை காலத்துக்குள்ள இருக்கிறீங்க, அதான் வேதனை. சோதனைனா என்ன? நாம நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, நடந்து கொண்டிருப்பது உண்மை, அடுத்தது வேதனை. நாம நினைப்போம், எதுக்கு இந்த சோதனை, ஏன் இப்படி ஒரு சோதனை என் குடும்பத்துக்குன்னு. கைவிடப்பட்ட நிலைமையில் நேர்ந்தது. ஆனா இந்த சோதனையை கண்டு ஒரு கிறிஸ்தவ பிள்ளை கூட மனசு சோர்ந்துடக்கூடாது. நம்ம சோர்ந்து போவோம்ல. நாம நினைக்கிறோம் கரெக்டான ஒரு சர்ச்சை, கரெக்டான ஒரு ஜப அறைய, சரியான ஒரு ஊழியக்காரரை கண்டுபிடிச்சு போயிட்டோம்னா சோதனையிலிருந்து தப்பிச்சிடலான்னு. கிடையவே கிடையாது. நீங்க எப்போ ஆண்டவரை உண்மையா நெருங்க ஆரம்பிக்கிறீங்களோ, உத்தமமா வாழணும்னு உணர்த்தப்பட்ட இருதயத்தோட சத்தியத்துக்கு கீழ்ப்படிய நினைக்கிறீங்களோ, சத்துரு பலமா உங்க மேல வருவான், தீவிரமா வருவான். நீங்க தீர்மானம் எடுத்து தேவனுக்காக வாழ வேண்டும் என்று எண்ணின உடன் தன் முழு பலத்தை பயன்படுத்தி பிரயோகிக்க வருவான். ஆமென். ஆனா ஆண்டவர் இங்க சொல்றாரு, அம்மா அக்கா, நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்கல்ல, மன அழுத்தமா, தூங்காம சாப்பிடாம புலம்பி பிதற்றி கொண்டிருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களுக்கு பதில் சொல்றாரு, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறொரு சோதனையை கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்கலை. ஏன்னா தேவன் எப்படி இருக்காரு? உண்மை உள்ளவரா இருக்கிறாரு. அவர் சொல்றார், நான் திராணிக்கு மேல சோதிக்கப்பட அனுமதிக்க மாட்டேங்கிறார். நல்லா கவனிக்கணும். நீங்க நினைக்கிறீங்க நான்லாம் அங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது கிருபை அப்படி சொன்னா பரவாயில்ல, நீங்க இப்படி சொல்லலை. ஏதோ நாங்கிற போய் கொஞ்சம் அப்படி சொல்றீங்க. ஏதோ நான் ஒன்று இந்த மனுஷங்கிட்ட வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் ஒன்று இந்த பிள்ளைகளை வச்சு மாரடிக்கிறேன், என் இடத்துல வேற ஒருத்தர் இருக்கட்டு பார்ப்போம். நீங்க அதனால இங்க வரல. உங்களுக்கு சோதனையை தந்த மாதிரி ஆண்டவர் ஒரு காரியம் செஞ்சாரு. திராணிக்கு மேல, திராணிக்கு மேல சோதனை வராததுனால தான் காலையில எழும்புனீங்க, சாப்பிட்டீங்க, கடமைகளை செஞ்சீங்க, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சீங்க, எல்லாத்தையும் செஞ்சுட்டு கூட்டத்துக்கு வந்து உட்கார்ந்தீங்க. சும்மாவா இருந்தீங்க? பாட்டு பாடுனீங்க. காரணம், திராணிக்கு மேலான சோதனையில யாராலையும் உயிரோடு இருக்க முடியாது. ஆண்டவர் சோதனையை தரும்போது அவரவர் கெப்பாசிட்டியை பார்த்து யாருக்கு எதை கொடுத்தா தாங்க முடியுமோ அதை தான் தாராரு. ஏன்னா அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமேன் சொல்லுங்களேன். பாருங்க, அவர் சொல்றார் அடுத்தது, தப்பி செல்ல ஒரு வழியையும் உண்டாக்குகிறாரா. ஆமேன். அந்த வசனத்தை இதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு பிரதர் இந்த சோதனை வருது? ஏன் வருது? ஏன் வந்த சாக விட்டுற வேண்டியதானே? ஏன் கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் கொல் கொல்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா வச்சு செய்யறாரு ஏன் அப்படின்னு கேட்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தொன்னு. யாரும் படிக்க வேணாம், நான் படிக்கிறேன், நீங்க எல்லாம் பைபிள் எடுங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று. கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து. அல்லேலூயா. ரெண்டு காரியத்தை ஆண்டவர் உங்களோட பேச போறாரு. கைவிடப்பட்ட நிலைமையில, சோதனைக்குள்ள, அதுவும் திராணிக்கு மேல நான் ரொம்ப சோதிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி சோதனையை கண்டு புலம்புகிற உங்களோட ஆண்டவர் பேசுறாரு. நீங்க கேள்வி கேட்பீங்க, நிறைய கேள்வி இருக்கும். நான் ஒழுங்கா தானே ஜெபம் பண்றேன், ஒழுங்கா தானே கூட்டத்துக்கு போறேன், ஒழுங்கா தானே சர்ச்சுக்கு போறேன், ஊழியம் தானே செஞ்சேன், பிறகு ஏன் அந்த அவமானம் வருது, வெட்கம் வருது, ஏன் அந்த மந்திரவாதம் வருது, எதுக்கு இந்த மந்திரவாதத்துக்கு அவ்வளோ பவர், அவ்வளோ சக்தி? பல கேள்வி இருக்கும். நல்லா கவனிக்கணும். யார் மேல கர்த்தர் கிருபை இருக்கோ அவங்க மேல அதிக எதிர்ப்பு இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க நிறைய எதிர்ப்பும் நிறைய போராட்டமும் வந்த உடனே நினைக்கிறீங்க, நான் ராசி கெட்டவா, தகுதி இல்லாதவா, என்ன அதனாலதான் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த ஆண்டவர் என்ன என்ன செய்றாரு, எல்லா மனுஷங்களும் போல அவரும் அப்படித்தானே இருக்காரு அப்படின்னு டயலாக் எல்லாம் அவருக்கு அடிப்போம். நல்லா கவனிக்கணும். தாவீது யாரு?
தாவீது யாரு? கிருபை பெற்றவன். ராஜால கிருபை பெற்றவன். ஆமேன். ஆனா எந்த மேய்ப்பனையும் தேடி போகாத கரடியும் சிங்கமும் யாரை தான் தேடி போச்சு? தாவீதை தான் தேடி போச்சு. எந்த ராஜாவும் ஈஸியா ஒருத்தரை எதிர்க்க மாட்டாங்க, எதிர்த்தா துரத்த மாட்டாங்க, அழிச்சிருவாங்க. ஆனா ராஜாவாலையும் இராணுவத்தாலையும் தேடப்பட்ட ஒரே எதிராளி தாவீது. ஏன்னா அவர் மேல கிருபை இருந்துச்சு. குடும்பம் அவரை வெறுக்கவும் பகைக்கவும் ஓரங்கட்டி ஆட்ட மேய்க்கவும் விட்ட காரணம் என்ன தெரியுமா? அவர் மேல கிருபை இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க ஓரங்கட்டப்படுறீங்களா? ஒதுக்கப்படுறீங்களா? அவமானப்படுத்தப்படுறீங்களா? காரணமே இல்லாம திரளான ஜனங்களால எதிர்க்கப்படுறீங்களா? நிந்த வருதா? பொய்யான குற்றச்சாட்டு யோசேப்பு மேல வந்துச்சுங்க. யோசேப்பு யாருங்க? வாக்கு தத்தம் பெற்ற பிள்ளை. குழியில போடப்பட்டான், அன்னைமாரால எதிர்க்கப்பட்டான். இதெல்லாம் ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு? யோசேப்பு யோசித்திருப்பாரா? நான் சொல்லுகிறேன், வேதம் தெளிவா சொல்லுது, யோசேப்பு மேல் ஆண்டவர் கிருபை வைத்து. நீங்க தைரியமா இருங்க, ஆண்டவர் கிருபை உங்க மேல இருக்கு. ஆமே. நீங்க கேட்பீங்க, இமை பொழுது என்ன கைவிட்டுட்டா சேர்த்து கொள்வாராம், எப்படி இன்னி போய் சேர்ப்பாரு? இனி சேர்த்து என்ன பிரயோஜனம்? எப்படி நடக்கும்? கிருபையால் நடக்கும். உங்க வாழ்க்கையில மனுஷரால் கூடாதது உங்க சுய பலத்தால், சுய முயற்சியினால், சுய திறமையினால், சுய பலத்தால் முடியாதது எல்லாம் கர்த்தரால முடியுமா? ஆமேன் சொல்லுங்களேன். நல்லா கவனிக்கணும். வாக்குத்தத்தம் வாங்கின முந்திரி கொட்டைகள் சில பேருங்க இருப்போம். என்ன கொட்டைகள்? முந்திரி கொட்டைனா முந்திகிறது. நேற்று ஒரு ஊழியர் விதமாய் சொன்னார், அவருடைய வாழ்க்கையில் அவர் ஓடி ஓடி போய் ஊழியம் செஞ்சாராம். தொழில் வச்சுட்டே ஊழியம் செய்யறார். நல்லா கவனிங்க. பணத்தெல்லாம் இவர் செலவு செய்து பெரிய பெரிய குருசை நடத்துறார். அப்போ ஆண்டவர் பேசினாரா, இன்னும் மூணு மாசத்துல நீ எனக்கு இலவசமா ஊழியம் செய்யறல்ல, உன் பணத்தை போட்டு உன் ஃபினான்ஷியலை ஸ்ட்ரென்த் ஆக்க போறேன். ஏன்னா அவர் ஃபினான்ஷியல் கொஞ்சம் வீக்காக இருக்கு. ஃபினான்ஷியல்னா பணம், அந்த வர்த்தகம், அந்த வியாபாரத்தை என்ன செய்ய போறேன்? ஸ்ட்ராங் ஆக்க போறேன். இவர் என்ன கடை கடை வச்சிருக்காருன்னா, வேற மாநிலத்தில் முட்டாய் கடை வச்சிருக்காரு. உடனே இவர் என்ன செஞ்சாராம், ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி திருநெல்வேலி மதுரைக்கு வந்து திருநெல்வேலி வந்து என்ன செஞ்சாரு? நல்லா அல்வா மாஸ்டர், மஸ்கோத்து மாஸ்டர், மைசூர் பாக்கு போடுற மாஸ்டர், நல்ல முறுக்கு மாஸ்டர், எல்லாரையும் அள்ளி பிடிச்சு கொண்டு போயிட்டாராம். கொண்டு போய், எப்பா முறுக்க செய், நல்ல அல்வா போடு, நல்ல மஸ்கோத்தை கிண்டு அப்படின்னு சொல்லி ஒரு காத்தே இருந்தாராம். மூணு மாசமாச்சு, முறுக்கு வந்த பாடு தான் பாருங்க. அல்வா கிண்டி கிண்டி அல்வாவாவே போச்சு, ஒன்றும் விற்கலை. மூணு மாசம் முடியுது. இவருக்கு கேள்வி வருமா வராதா? இப்போ உங்களுக்கு வருமா வராதா? அந்த Prabhu Gideon தலையை தொடும்போதெல்லாம் வாக்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கான். எங்க நடக்குது? கர்த்தர் சொல்ல தான் செய்யறாரு, எங்க நடக்குது? அதுக்கு காரணம், வாக்குத்தத்தம் நடக்கணும்னா நீங்க தேவ சமூகத்துல உட்காரணும ஒளிஞ்சு முந்திரி கொட்டை மாதிரி ஓடக்கூடாது.
மூணு மாசம் முடிஞ்சு ஃபெயிலியர் ஆன பிறகு ஆண்டவர்கிட்ட போனாராம். ஆண்டவரே சொன்னீங்க ஒன்றும் நடக்கலையே. சரிப்பா முடிச்சிட்டியா உன் வேலையெல்லாம்? ஆவியான சொன்ன முடிச்சிட்டியா? இன்னும் இருக்கா? இன்னும் எங்கே மாஸ்டர் பார்த்து வேற ஏதாவது பால்கோ மாஸ்டர் பார்க்க போறியா? வேணா பார்த்துட்டு வா, நான் வெயிட் பண்றேன்னாராம். ஏனென்றால் தேவனுடைய பிள்ளை ஆண்டவர் கொடுத்த வாக்கு நம்பி, நம்புறது தப்பு இல்லை, இதை வேலை செய்யாதீங்க. நிறைய பேர் உட்கார்ந்துருக்க காரணம், நீ கேள்வி ஆண்டவர்கிட்ட ஏன் கேட்கறது தெரியுமா? இதுக்கு இடம் கொடுக்குற ஞானம், அடுத்தது என்னது சுயம், குப்பையாக்குங்க. ஆண்டவரால் உங்களுக்காக ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா உட்காருங்க, ஜெபம் பண்ணுங்க, நியாயமாக உங்கள் உழைப்பு உழைங்க, தப்பே இல்லை. அதுக்குன்னு வேலையை பார்க்காம இருக்கக்கூடாது. ஆனால் மு முந்திரி கொட்டையாக இருந்து அதிக பிரசங்கித்தனம் பண்ணக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் எனக்கு ஊழியம் தந்துட்டாரு, ஊழியம் செய்வான்ட்டாரு, அதுக்காக நானே எல்லாம் செஞ்சேன்னு வைங்க, ஒன்றும் வாய்க்காது. கர்த்தர் சொல்லாததை நான் செய்யக்கூடாது, அவர் செய்கிறவரை நான் அதற்காக காத்திருக்கணும். அல்லேலூயா. படபடப்பு, கட்டில் மேல படுத்து புழு நெளியிற மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு, ஐயோ என்னைக்கு மாறும், எப்ப மாறும், கேள்விகள் பல இருக்கு. கடைசியில் ஆண்டவர் சொன்னார், அமைதியாயிட்டியாப்பா அப்படின்னதும், இப்ப நான் செய்யறதை நீ பாருன்னாராம். அந்த பக்கம் பீகார் ஒரிசாவிலிருந்து ஒரு போன் அழைப்பு வந்ததாம். ஐயா நாங்கள் உங்களை குறித்து கேள்விப்பட்டோம், எங்ககிட்ட ஒரு சிலர் மாஸ்டர்ஸ் இருக்காங்க, என்னன்னா கேக் டிசைன் டிசைனா நல்ல வாசனையோட சுவையோட பட்ஜெட்ல செய்யறதுல நாங்கள் கை தேர்ந்தவர்கள், எங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தா நாங்கள் வருவோம் நாங்களாம். உடனே வானாராம். வந்தாங்களாம். ஒரே நாள் கேக்கை போட்டாங்க. அவர்களால் கொடுத்து தீர முடியாத அளவுக்கு இந்தியா முழுவதும் மேற்கு பக்கத்தில் லாரி லாரியா கண்டெய்னர் கண்டெய்னர் லோடு போச்சான். ஆண்டவர் ஃபினான்ஸை தூக்கி நிறுத்தினாராம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கிருபை, கிருபைக்கு காத்திரு, திறமைக்கு இடம் கொடுக்காத. ஆமேன். திறமையை உங்க திறமையை காட்டாதீங்க, உங்க சுயத்தை வெளிப்படுத்தாதீங்க, ஞானத்தை வெளிப்படுத்தாதீங்க, எல்லாம் குப்பை. மனு அப்ப எப்படி நடக்கும்? அதுதான் சொல்றாரு, மனுஷரால் கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் கூடாதது என்பது ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. புரியுதா புரியலையா? உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமா இன்னும் விவரமா புதுசா சொல்லித்தாங்களாம், பழசாவே இருக்க. எப்படி அக்காமார் உள்ள நிறைய பேர் இருக்கு, புதுசா ஜெபம் பண்ணுங்க, அதே தோத்திரம் தானே பண்றீங்க, அதே ஜபம் தானே, வேற ஏதாவது இருக்கா? அப்படி கேட்கிற ஆளு வாழ்க்கையில முளைச்சு வெளியே வராத ஆளு. அப்படிப்பட்டவங்க தான் கேட்பாங்க. ஆவியில் உள்ளவன் எல்லாத்தையும் நிதானிப்பான். நானும் உங்க பேச்சை கேட்டுட்டு அவர்கிட்ட போவேன் பாருங்க. ஆண்டவரே புதுசா ஏதாவது, ஆமே புதுசா ஏதாவது.
ஆண்டவர் உங்க மேல ஒரு குறை இருக்குங்கிறாரு. என்ன சொல்றாரு? ஆதி அன்புக்கு வாங்குறாரு. இப்ப என்ன அன்புல குறைஞ்சா இருக்கும்? டிசைன் டிசைனா ஜெபிக்கிறோம், நல்ல ஸ்தோத்திரம் போட பழகிட்டோம், கைத்தட்ட பழகிட்டோம். இது முன்னாடி கிடையாது. அந்நிய பாஷை பேசுறோம், யூடியூப்புகளை பார்த்து பேய்க்கெல்லாம் பேர் வச்சு ஜோம் பண்றோம். இந்த பேய் இப்படி ஜன்னல் வழியா வர்ற பேய், இது காத்துல வர்ற பேய், இது அண்டர் கிரவுண்ட்ல வர்ற பேய், பல பேய்கள் நம் முனை சுட்டி வச்சிருக்கோம். ஏசப்பாவுக்கு தெரிஞ்சது ஒரே பிசாசு, அப்பாலே போ பிசாசு. ஆனா நம்ம பாருங்க, அவ்வளவு அட்வான்டேஜ் டெக்னாலஜிக்கு போயிட்டோம். அப்போ குறைவாக இருக்கும், புத்தி எவ்வளோ செலவு பண்றோம். ஆனா ஆண்டவருக்கு யார் வேணும்னா ஆரம்பத்தில் ஏசப்பா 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 என்னை காப்பாத்துங்கப்பா, என்னை ரட்சிங்கப்பா, உங்களை தான்ப்பா நம்பி இருக்கிறேன், எனக்கு பயமா இருக்குப்பா, என்னை விட்டுறாதீங்கப்பா, ஏசப்பா எனக்கு ஒண்ணுமே தெரியல, என்னமோ நடக்கான நீங்க தான் என்னை காப்பாற்றணும், எனக்கு வேற யாருமே இல்லப்பா. இன்னசென்டா. ஆமேன். இன்னசென்டானா எப்படி சொல்றது, ஒரு கள்ளம் கபடம் இல்லாம ஒரு குழந்தைய போல. என்னைக்குனாலும் அப்பா அம்மாவுக்கு பிள்ளை பிள்ளை தான். ஆனா ஒரு காலம் ஆன பிறகு பிள்ளைகள் நம்ம டீசென்ட் மெயின்டைன் பண்ணுவோம். சில வீட்டில் தான் அப்படி நடக்கு. அம்மா அப்பா கிட்ட ரொம்ப போக மாட்டோம். ஆனால் சில பெற்றோர்கள் பேரண்ட்ஸை சில பிள்ளைங்க வந்து ரொம்ப அன்பாகவே அந்யோன்யமாகவே இருப்பாங்க. அப்பாவுக்கு எண்பது வயசாயிரும், பையனுக்கு அறுபது வயசாயிரும். அறுபது வயசானாலும் அப்பா கிட்ட போகிறது, அம்மா கிட்ட போகிறது, கொஞ்சுறது, இதை தான் அந்த பேரண்ட்ஸ் விரும்புகிறாங்க. அதான் உண்மை. நான் சொல்கிறேன், தாயிலும் மேலான அன்பை உங்கள் மேலே வச்சிருக்கிற ஆண்டவர் நீங்கள் இந்த ஆதி காலத்தை அன்புக்கு வரணும்னு விரும்புகிறார். அப்போ நல்லா கவனிங்க, கிருபை புதுசு. வேதம் சொல்லுது, காலை தோறும் கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது. அப்ப கிருபை புதுசாக தான் வேணும். நல்லா கவனிக்கணும், கிருபை புதுசாக தான் வேணும். அப்ப எப்படி கிருபை வரும்? காலையில் எழும்பணும், காத்து இருக்கணும், அநேக ஸ்தோத்திரத்தால கிருபை பெருகும். ஸ்தோத்திரம் பழசா புதுசா? நல்லா கவனிக்கணும். டேப்புக்கு தண்ணி திறக்கும் போது ஜெபிச்சிங்களா? அதுதான் ஒரு வாட்டி ஜெபம் பண்ணா போதாது, அது எதுக்கு ஜெபிக்கணும்? ஒரு தடவை ஸ்தோத்திரம் பண்ணா போதும். நான் கேட்குறேன், பீட்ரூட்டும் கேரட்டும் நீங்கள் பயன்படுத்தப்பட்ட பழைய பொருளா புது பொருளா? பீட்ரூட்டும் கேரட்டும் வெண்டைக்காவும் நீங்கள் சமைக்கிறீங்கல்ல, அது இன்னைக்கு தான் வாங்கி வைக்கீங்களா அல்லது பல வருஷமாகவே வாங்கி வச்சுட்டு இருக்கீங்களா? ஆ, பல வருஷமாகவே அதை உபயோகப்படுத்துறீங்க. ஆனால் கடைக்கு போகும்போது பழைய பீட்ரூட்டை தாங்கன்னா கேட்பீங்க, புதுசாக இருக்கிறத தாங்கன்னு கேட்பீங்க. ஆண்டவர் சொல்கிற ஸ்தோத்திரமும் ஒரு நாள் செலுத்துறதில்ல, அனுதினமும் புதுசாக செலுத்திக்கிட்டே இரு, உனக்கு புது கிருபை தருவார். என்னைக்கோ துதிச்சதை வச்சு வண்டி என்னைக்கு ஓட்டக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஜீவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணு, ஒவ்வொரு நாளும் உடுத்துற உடைக்கு ஸ்தோத்திரம் பண்ணு, ஒவ்வொரு நாளும் அந்த கிருபைக்கு காத்துரு, ஒவ்வொரு நாளும் ஆண்ட சுவாசிக்கிறோமே, இருதயம் துடிக்குத, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. புதிய ஸ்தோத்திரம், அதுதான் ஆதி அன்பு. வளர்ந்துட்டோம் உடனே ஜபத்தையும் வளர்க்குறோங்கிற பேர்ல அதிக பிரசங்கித்தனம் பண்ணிடாதீங்க. ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு ஆமேன். ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லை, ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார்.
ஹல்லேலூயா. அட்வான்ஸ் டெக்னாலஜியில் அதனால் ஊழியர்களையும் சிலர் மாற்றிடுவாங்க. இவன் வந்து அதே ஜபம் அப்படி கிடையாது. நாம் புதுசாக மாறக்கூடாது. ஆண்டவருக்கு பழைய அந்த அன்பு, அந்த ஸ்நேகம், அந்த பாசம். பழைய காலத்தில் ரொம்ப நேரம் கொடுப்பீங்க பாருங்க. கதவை பூட்டிக்கிட்டு வீட்டில் புருஷன் போனதை பூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே பாட்டை நீங்களே பாடி கையை தட்டி நீங்களே முட்டில் நின்று நீங்களே ஆராதிச்சு கிறுக்கு மாதிரிலாம் பண்ணுவீங்க. அதை ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் இங்கே வர்றது தப்பு இல்லை, எங்கே போகிறதும் தப்பு இல்லை, கண்டிப்பாக போகணும் வரணும். ஆனால் வீட்டில் விட்டுறக்கூடாது. நான் அன்றைக்கி கூட்டத்தில் ஜெபிச்சுட்டு வந்துட்டேன், அதனால் பாய் அப்படி சொல்லிடக்கூடாது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். அவரும் உனக்கு பாயின்றவார். ஹல்லேலூயா. அவருக்கு லவ் ரொம்ப முக்கியம், உங்கள் மேலே உள்ள அந்த உறவு ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. இப்போ இந்த கிருபையை வச்சு என்ன செய்ய போகிறார்? கடைசியாக ஒன்றை பார்த்து போடுவோம். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நானே படிக்கிறேன், நேரம் இல்லாததுனால எல்லாரும் எடுக்கணும். இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு. வெளிப்படுத்தல் மூன்று எட்டு. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவர் சொன்னாரு, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன்னு இந்த மாச வாக்கை எடுத்து கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்தினாரு. அப்ப கைவிடப்பட்ட நிலைமைனா என்ன? சோதனைக்கு உட்படுத்தப்படுவது. அப்ப சோதனையில கவலைப்பட்டுட்டு இருக்கிற உங்களை பார்த்து ஒன்று சொன்னாரு, மனுஷருக்கு நேரிடுற சோதனை இல்லாம வேற ஒன்றும் வரல. அதாவது சிலர் சோதிக்கப்பட்டதும் செத்து போவோமோ, இனி அவ்வளவுதானா, சாகும் வர இப்படித்தானா நீங்க பயப்படுறீங்க. நீங்க பயப்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஆண்டவர் பேசினாரு. இது சாதாரணமா மனுஷனுக்கு வர்ற சோதனை தான், இது திராணிக்கு மேலலாம் இல்லை, அதனால தான் நீ உயிரோடு இருக்கா. எப்போ நான் சோதனையை கொடுத்தனோ தாங்க பலனும் தந்துட்டேன், தப்பி செல்ல வழியும் தந்துட்டேன். அப்போ கேள்வி கேட்டிருப்பீங்க, ஏன் இந்த சோதனைலாம் வருது அப்படின்னா, யார் மேலே கர்த்தருடைய கிருபை இருக்கோ அவங்க மேலே நிறைய பாடும் வரும். தாவீது மேலே கிருபை இருந்ததுனால தான் கரடியும் சிங்கமும் போச்சு, ராஜா எதிர்த்தார். யோசேப்பு மேலே கிருபை இருந்ததுனால தான் உடன்பிறப்பு பகைச்சு குழியில போட்டுச்சு, அபாண்டமான பழிச்சொல் வந்துச்சு, ஜெயிலில் ஆயுள் தண்டனை கைதியா குழிக்குள் போடப்பட்டான். கிருபைக்கு எவ்வளவு நல்ல செய்ய முடியுமோ கிருபை பொல்லாததையும் கொண்டு வர்றதுக்கு இருக்கும். ஏன்னா கிருபை பெற்றவங்க மேலே பிசாசுக்கு கோவம் வரும். ஆனால் ஒன்று, நீங்கள் வசனத்தை பிடிச்சு நடந்துட்டா ஆமென், உங்களுக்கு திறந்த வாசல், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இன்னும் நான் புறப்படும் போது ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு நான் திறக்கும் வாசலை மந்திரவாதியால் பூட்ட முடியாது, மனிதர்களால் பூட்ட முடியாது, சத்துருக்களால் பூட்ட முடியாது. உங்களுக்கு வரவேண்டிய நன்மையை எவனாலும் எந்த ஒரு அதிகாரத்தாலும் எந்த ஒரு அந்நிய வல்லமையினாலும் பூட்டவே முடியாது. நான் திறந்ததை அடைப்பவன் யார்? ஆண்டவர் சொல்லிட்டார், சாத்தானும் பயப்படாத, அவன் உன் எல்லையெல்லாம் இருக்க மாட்டான், தலை தெறிக்க ஓடுகிறான். அவனுடைய தீய வல்லமைகள் எல்லாம் ஓட ஆரம்பிக்குது. அவனால இனி ஆட்டி படைக்க முடியாது, அவனால் இனி செயல்பட முடியாது. நீ பிசாசுக்கு இடம் கொடுக்காத. கர்த்தர் சொல்லிட்டார், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என்ன மறுதலிக்கல, என்னை விட்டுட்டு போகல. கர்த்தருடைய வசனத்தை நம்புகிற, வாக்க நம்புறதுனால அவர் சொல்றாரு, நானும் உன்னை விட மாட்டேன், நானும் உன்னை விட மாட்டேன். இதோ உனக்கு திறந்த வாசலை உனக்கு நான் திறந்து தருகிறேன். அது நன்மையின் வாசல், அது என் கிருபையினால் நடக்கும். பிரதர், இது அடைச்சது பெரிய காரியம், திறக்கவே முடியாத அரசாங்கத்தை இல்லவே இல்லை. கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. உங்களுக்கென்று குறித்தது, உங்களுக்கென்று திட்டமிட்டது, உங்களுக்கென்று தீர்மானித்தது தடை செய்ய நினைப்பவன் யார்? ஹல்லேலூயா. சந்தோஷமா போங்க, அங்க வாசலை பார்ப்பீங்க. யாரையும் நீ நம்பாதீங்கன்னு. வாசலை அவங்க திறப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், இவங்க கிட்ட பரலோகத்துல சொல்லி வைங்க. அக்கா மாரே, நீங்க யோசேப்பு தான், ஆனா அந்த பானை பாத்திரக்காரனை ரொம்ப அப்பப்ப நம்பி போடுறிய. இந்த சுயம்பாகின்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் உங்க வாழ்க்கையில அடிக்கடி வாரான். நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சு கொடுக்குறேன், மலை போல நம்புறது, பணத்தை கட்டுறது, ஆமே, வேலைக்காக பணம், பிள்ளை கல்யாணத்துக்காக புரோக்கர்ட்ட கொடுக்கறது. எவனையும் நம்பாத. கர்த்தர் ஒரு நாள் பெரிய காரியம் செய்யும். உங்களை யோசேப்பு ஆண்டவர் அந்த சுயம்பாகி கையிலே விட்டு கொடுத்துட்டு, அவன் யார்? ராஜா. அவனை சுயம்பாகி வெளியே கொண்டு வரக்கூடாது, பானபாத்திரம் வெளியே கொண்டு வரக்கூடாது, ராஜா கனப்படுத்தி வெளியே கொண்டு வரணும். உங்களையும் என்னையும் ஒரு மனுஷன் உயர்த்திட்டு நான் தான் உயர்த்துறேன்னு சொல்லக்கூடாது. யூத ராஜசிங்க உயர்த்தணும், இயேசு உயர்த்தணும். ஹல்லேலூயா. அதனால அந்த கிருபைக்கு காத்திருங்க. அவரே வெண்கல கதவை உடைச்சி இருப்பு தாழ்பாள முறிச்சு உங்களுக்குன்னு வச்சிருக்கிற பொக்கிஷத்தை புதையலை கொடுப்பார். ஹல்லேலூயா. கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்ய போறார். எழும்பலாமா? ரெண்டு நிமிடத்துல ஜெபித்து முடிக்க போகிறேன். ஆண்டவர் சொன்னார், இமை பொழுது உன்னை கைவிட்டேன். உண்மை. ஆனா என் உருக்கமான இரக்கங்களால உன்னை நான் சேர்த்து கொண்டேன், சேர்த்து கொண்டேன். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறொரு சோதனை இது இல்லை. அக்கா நீங்க பயப்படாதீங்க, அம்மா நீங்க பயப்படாதீங்க, பிரதர் நீங்க பயப்படாதீங்க. உங்க பிள்ளைக்குள்ள வந்த பாவம், உங்க குடும்பத்துக்குள்ள ஆட்டி படைக்கிற சில போராட்டம், ஆமேன், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற சில போராட்டம், உங்க எல்லைக்குள்ள வந்து தொல்லை கொடுக்கிற சில காரியம், ஆமேன், நீங்க நினைக்கீங்க அவ்வளவுதான், சரீரத்துல பயங்காட்டுகிற சில வியாதி, இது மனுஷனுக்கு வர்றதுதான் ஒளிஞ்சு, இது வேறொன்றும் அல்ல. ஆனா நான் பலன் கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் பலன் கொடுப்பேன், நான் தப்பிச்செல்ல ஒரு போக்கை உண்டாக்கிட்டேன்.
ஏன் வந்துச்சுன்னா உன் மேல கர்த்தர் கிருபை இருக்கிறதுனால. தாவீதை தேடி சிங்கமும் கரடியும், தாவீதை தேடி கோலியாத்தோட காரியமும் சவுலும் சவுலின் அம்பும் வந்தது போல உன் மேல வருது. ஆனாலும் நான் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன். ஏன்னா என் கிருபைக்கு நீ காத்திருக்கும் போது நீ புதுபலன் அடைவாய், கழுகை போல செட்டைகளை அடிப்பாய், உயர எழும்புவாய். ஆண்டவர் சொன்னார், இனி நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? உனக்கு கடந்த காலம் கொஞ்சம்தான் பலன். நீ நினைச்ச ஆண்டவரை மறுதளிச்சிருக்கலாம், கடவுளை இவர் இல்லைன்னு விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா நீ ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்னு வார்த்தையை நம்பினதுனால, வார்த்தையை நம்பி கொஞ்ச பலத்துல நின்னதுனால, இதோ நான் உனக்கு ஒரு திறந்த வாசலை உன் மகனுக்காக வைக்கிறேன், மகளுக்காக வைக்கிறேன், குடும்பத்துக்காக வைக்கிறேன், வருமானங்களுக்காக வைக்கிறேன். அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படும்படி, கர்த்தரை அறியும்படி ரட்சிப்பின் வாசலை உன் வீட்டுக்கு நேராக நான் திறக்கிறேன். உன் சந்ததி மாறாதுங்கிறது மனித தத்துவமா இருக்கலாம், மனுஷரால கூடாததா இருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், கர்த்தரால் ஆகும், எல்லாம் ஆகும், அவரை நம்பு. பானபாத்திரக்காரனை அல்ல, சுயம்பாகியை அல்ல, நாசியில் ஜீவ சுவாசம் உள்ள எந்த மனுஷனையும் அல்ல, கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிரு. அவருக்கு காத்திருக்கிற நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, கைவிடப்பட மாட்டீங்க. கர்த்தர் சொல்றாரு, சோர்ந்து போகாத, சோர்ந்து போகாத. நிறைய நேரம் நீங்க உங்களை மற்றவங்க கூட ஒப்பிட்டு பார்க்கறீங்க, மற்றவங்க கூட ஒப்பிட்டு பார்க்கறீங்க, மற்றவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. அடிக்கடி ஆவியானவர் அந்த வார்த்தை இந்த ஜெப அறையில சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நீ மற்றவங்களை பார்க்கிற வரை உன் வாழ்க்கை உருப்படாது, அழைத்தவரை பாரு. ரெண்டாவது, அதற்கு உகந்த பாத்திரமா நான் இருக்கிறானா நான் சுயத்தை பாரு. அப்போ உங்களையும் ஆண்டவரை இணைக்கிற ஒரே ஒரு பாலம் பரிசுத்த வேதம். அந்த வசனத்தை படி, அந்த வார்த்தையை படி. அந்த வார்த்தையை தெரிந்து கொள்ளணும்னு படிக்காத, கர்த்தர் என்னோட பேசுகிற வார்த்தைன்னு படி. உனக்கு விடுதலை, விடுதலை. ஹல்லேலூயா. ஆதி அன்புக்கு திரும்பி வா, ஆதி கிருபைக்கு திரும்பி வா. இதோ நான் மகிமையின் ராஜா, நான் உட்பிரவேசிப்பேன், நான் தடைகளை உடைப்பேன். எனக்கு காத்திருக்கிறவன் மேல நீதியின் சூரியன் உதிக்கும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அன்பு சகோதர சகோதரிகளுடைய விண்ணப்பத்தை கேளும், இவர்கள் கண்ணீரை பாரும் ஆண்டவரே. கூக்குரலுக்கு மறு உத்தரவு கொடுத்திருங்கப்பா. உங்களை நம்பினபடியினால் இவர்கள் கால் சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தர் காப்பீராக. சடுதியான திகிலோ பாழ்கடிப்போ என் அன்பு குடும்பத்தின் பிள்ளைகளை தொடக்கூடாது. இன்றோடு இன்றோடு இவர்களை அடிமைப்படுத்தின சிறை கதவு திறக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். வழி திறக்கும் அதிசயம் நடப்பதற்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நெடுங்காலமாய் காத்திருக்கிற பிள்ளையே, இதோ நீ விரும்பினதை ஆண்டவர் உனக்கு கொண்டு வருகிறார், உன் எல்லைக்கு தருகிறார். ஸ்தோத்திரம் பண்ணி அதை பெற்றுக்கொள். கைகளை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இரு, அன்பு செலுத்தி கொண்டே இரு. ஆண்டவருக்கு உன் வைராக்கியம் தேவையில்லை, உன் கசப்பு தேவையில்லை, உன் சுய நீதி அவருக்கு தேவையில்லை. நீ கர்த்தருக்கு யார் என்கிறத, இந்த காரியம் என்னங்கிறத சொல்லித்தர தேவையில்லை. நீ கர்த்தர்கிட்ட வா, அது போதும். உங்க இருதயத்தை கொடுங்க, உங்க அன்பை கொடுங்க. அன்புக்கு அடையாளமா கையை தட்டிக்கிட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க, அபிஷேகத்துல நிரம்பி கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறார், உங்களை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார். உன் கட்டுகள் அறுக்கப்படுகிறது. தேசத்துக்காக ஜெபித்த உனக்கு கர்த்தர் சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார், செழிப்பை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நீ என்னால் மறக்கப்படுகிற பிள்ளை அல்ல. உன் நினைவுகளை தூரத்திலிருந்து ஆராய்ந்து அறிந்து கொண்டிருக்கிறேன். அதை தீமைக்கு ஏதுவானதாக அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானதா நடத்தி முடிப்பேன். மகனே மகளே, பயப்படுறியா? பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. நீ பயப்படுகிற படி அல்ல, வேண்டி கொள்ளுகிறபடி செய்வாராம், வேண்டி கொள்ளுகிறபடி செய்வாராம். கர்த்தர் சொல்றாரு, நீ சஞ்சலப்பட்டது உண்மை, தவிப்படைஞ்சது உண்மை, ஆனா இன்று முதல் என் நித்திய கிருபையுடன் உனக்கு நான் இறங்குவேன். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும், ஆனந்த களிப்பு உங்களுக்கு உண்டாகும். ஆண்டவரே, என் அன்பு தாய், என் அன்பு சகோதரி, என் அன்பு தகப்பன், சகோதரன், குடும்பத்தை, பிள்ளைகளை ரட்சியும் ஐயா, பரிசுத்தப்படுத்தும், ஒழுங்குபடுத்துங்க, நீதியை நிலைநாட்டுங்க, நியாயத்தை செய்து கொடுங்க. பொருளாதார வாழ்க்கைக்கு மேல இருக்கிற தடை உடையட்டு, அந்த தரித்திர தடை ஒளியட்டு, சாப தடை விலகட்டு, பிசாசின் கிரியைகள் விலகி போகட்டு. ரீபா தூலா தூடாபா கபா சந்தூட பௌடபா ரீபந்தனமா கபா. கர்த்தர் சொல்றாரு, ரொம்ப பிசாசுனால பாதிக்கப்படுறியா? யாரை கூப்பிட்டு ஜோமனியும் போகல நினைக்கிறியா? ரெண்டு செய்யணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ரெண்டு செய்யணும். ஒன்னு, சிலுவையை நோக்கி பார், அதை உற்று கவனித்து பார். அது யாருக்காக? புனித சின்னம்மா உனக்காக மகளே. அதை நோக்கி பார். முள்முடி காயத்தை நோ எத்தனை முறை பார்க்கிற சிலுவைய? நீ ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்கிறியே, கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். எத்தனை முறை ஒரு நாளைக்கு கல்வாரி சிலுவை முன்பு நீ வருகிறாய்? அந்த காயத்தை எண்ணி நீ பரிதபிக்கிறாய். அந்த காயம் உனக்கானது, அந்த இரத்தம் எனக்கானது என்று எத்தனை பேர் அதை பெற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்று கேட்கிறாரே.
அடுத்தது வசனத்தை பாரு. இந்த ரெண்டும் உன் வாழ்க்கையில் இருந்தா பிசாசு இப்ப காட்டுற பயத்தை கூட உனக்கு காட்ட மாட்டான். நீ என்னால் மீட்கப்பட்ட ஜனம், சமாதானத்தோடு போ, நீ விரும்புவதையும் வேண்டுவதையும் தருவேன் என்று சொல்லுகிறார். நிறைஞ்ச மனசோட முழு இருதயத்தோட என் பிள்ளைங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். குடும்பங்களுக்குள்ள தீர்க்காயுளை சொல்லுகிறேன். சமாதானத்தை வைத்து ஜெபிக்கிறேன். நிம்மதி பெருமூச்சு இவர்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சகல வியாதியும் விலகி வெளியேறி போகட்டும். கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே.